வணக்கம். விக்ரமாதித்தன் கதைகள் தொடர்ந்து கேட்டுட்டு வரக்கூடிய அத்தனை பேருக்கு நன்றி. அதுலேயும் விடுகதை மாதிரி ஒவ்வொரு கதையிலையும் வேதாளம் கேட்குற கேள்விக்கும் அதுக்கு விக்ரமாதித்தன் சொல்கிற பதிலுக்கும் கேட்குறப்போ உங்களுக்கு எப்படி ஆர்வமாக இருக்கோ, படிக்கிறப்ப எனக்கு ஆர்வமாக இருக்குது. இந்த கதை என்ன சொல்லுது, இந்த கதை என்ன சொல்லுது அப்படின்னு. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, திரும்ப போய் வேதாளம் முருங்கை மரத்தில் ஏறிடுச்சு, தலைகளாக தொங்கிக்கிட்டு இருந்துச்சு. விக்ரமாதித்தன்னு சளைக்கலை. இந்த கதையெல்லாம் படிக்கிற போது ஒரு நினைவு வச்சுக்கோங்க, எடுத்த காரியத்தை முடிக்க வேண்டுமென்றால் அதில் சோர்வு கூடாது, தளர்வு கூடாது. என்னடா அது திரும்ப திரும்ப சே செய்கிறோம், வந்தான் சுட்டான் செத்தான், வந்தான் சுட்டான் செத்தான், ரிப்பீட்டு அப்படிங்கிற மாதிரி இருக்குன்னு நம்ம வந்து உடனே என்ன செஞ்சிடக்கூடாது, இதே நம்ம கொஞ்சம் சோர்வாயிடக்கூடாது. எடுத்த காரியத்தை முடிக்கணும். திரும்ப போய் அந்த வேதாளத்தை வெட்டி இழுத்து கூட்டு கொண்டு வர்றான். அந்த வேதாளம் திரும்ப வழக்கப்படி, விக்ரமாதித்தான் நான் கேட்குற கேள்விக்கு நீ பதில் சொல்லணும். சரி, நான் சொல்கிறேன். மௌனம் சாதித்தாலோ தவறாக சொன்னாலோ சொல்லாமல் இருந்தாலோ உன் தலை வெடித்து போகும். ரொம்ப போர் அடிக்காத, நீ சொல்லு, எனக்கு தெரியும் அப்படின்னா விக்ரமாதித்தன். அப்போ அது சொல்ல ஆரம்பிச்சது. மச்சாளின்னு ஒரு நகரம். அந்த நகரத்தில் ஒரு அந்தணன், அவனுடைய மனைவி, ஒரு மகனும் ஒரு மகளும் இருந்தார்கள். இப்போ இந்த பெண்ணுக்கான திருமண வயது வந்தது. அந்த காலத்தில் பெண்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டால், அவங்க கணவன்மாரை தேர்ந்தெடுக்கிற உரிமையும் இருந்தது. அதே சமயத்தில் பெற்றோர் பார்த்து வைக்கிற ப கணவனையும் அவங்க எடுத்துக்கிட்டாங்க, ஏற்றுக்கிட்டாங்க. அப்போ அந்த பெண் அந்த அழகியை நோக்கி பல பேர் பெண் கேட்டு வர்றாங்க. அதில் ஒரு மூணு இளைஞர்கள் பல்வேறு இடங்கள்லேருந்து பயணப்பட்டு வந்தபோது அதில் ஒரு வழக்கப்படி நம்ம முதல் கதையில் பார்த்த மாதிரி இதுலேயும் வருது. ஒருத்தன் என்ன பண்ணுறான், தந்தையை சந்திக்கிறான். தந்தையை சந்தித்து, எனக்கு ஒரு ஆற்றல் இருக்குது தெரியுமா உங்களுக்கு, இருந்த இடத்துலேருந்தே நான் எல்லா உலகத்தில் எங்கே என்ன நடக்குதுங்கிறத பார்க்கக்கூடிய ஆற்றல் எனக்கு உண்டுங்கிறான். அடா பரவாயில்லையே, அப்பா இவனுக்கு பொண்ணை கொடுத்துடலான்னு அப்பா நினைக்கிறார். இன்னொருத்தன் என்ன பண்ணுறான், அம்மாவை போய் சந்திக்கிறான். அவன் சொல்கிறான், நான் வந்து விண்ணில் பறந்து செல்லக்கூடிய ஒரு ஊர்தியை கண்டுபிடிக்கக்கூடிய ஆற்றல் எனக்கு உண்டு, விருந்து அதை நான் செய்வேன் அப்படிங்கிறான். அப்போ அது இருந்தால் நல்லது தானே, ஏன்னா அப்போல்லாம் பயணப்படுறதுக்கு வேறு இது இது கிடையாது, குதிரையோ மற்றவையோ தான் இருந்தது. சரி, உனக்கே பெண்ணை கொடுத்துட்றேன் அப்படின்னு மா அம்மா சொல்கிறான். மூன்றாவதாக வந்த வாலிபன் அந்த பெண்ணுடைய சகோதரனை சந்தித்து, நான் வந்து மிகுந்த ஆற்றல் மிகுந்தவன், வீர தீர செயல்களில் நான் வந்து பெரிய சாதனைகளை செய்வேன், எந்த ஆபத்துக்கும் என்னால் உதவி செய்ய முடியும் அப்படின்னு சொன்னான். அப்போ இவன் என்ன பண்ணிட்டான், சரி எப்போ இதுதான் தங்கைக்கு ஏற்ற மாப்பிள்ளைன்னு சொல்லி அவளை அவனை திருமணம் பண்ணிட்டான். மூணு பேர் ஒரே நாளில் வந்து நின்றுட்டாங்க. இப்போ இந்த வேதாளம் கேட்குது, விக்ரமாத்தா கவனமாக கதையை கேட்டுக்கிட்டு வா, மூணு பேரில் யாருக்கு பொண்ணை கொடுக்குறதுங்கிற ஒரு தகராறு நடந்துக்கிட்டு இருக்கு.
மூணு பேரும் நாங்கள் சத்தியம் பண்ணி கொடுத்துட்டோமே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்குள்ளே அன்னைக்கு இரவு அந்த பெண்ணை ஒரு ராட்சசன் தூக்கிட்டு போயிடுறான். ஒரு பூதம் தூக்கிட்டு போகுதுன்னு கூட வச்சுக்கோங்களேன். தூக்கிட்டு போயிட்டா மூணு பேரும் ஏமாந்து போனான். அப்போ உடனே யோசித்து பார்த்தாங்க, அவள் எங்கே இருக்காங்கிறத ஒரு நாளை பார்த்து சொல்ல முடியுமில்ல, பார்த்து சொல்லு. அவன் உடனே தன்னுடைய அந்த ஞான திருஷ்டியில் பார்த்தான், இந்த குகையில் அந்த பூதம் வச்சுருக்குது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சு சொன்னான். உடனே அடுத்த ஆள் என்ன பண்ணான், அதை விரைந்து செல்றதுக்கான ஒரு ஊர்தி ஒன்றை செஞ்சு கொடுத்தான். இந்த வீரன் மூன்றாவது ஆள் அதில் ஏறி பயணப்பட்டான். போய் அங்கே போய் அந்த ராட்சசனோடு அந்த பூதத்தோட கடுமையாக யுத்தம் பண்ணி அவளை மீட்டு திரும்ப வந்து சேர்ந்தான். இப்போ வேதாளம் கேள்வியை இப்படி கேட்டது, இந்த மூணு பேரும் இல்லைன்னா அந்த பெண்ணோட உயிரை காப்பாற்றிருக்க முடியாது. பெண்ணு வந்துட்டா, இவங்க மூணு பேரில் யாருக்கு பெண்ணை கொடுக்கறது, யார் வந்து இதுக்கு தகுதியானவங்க, மூவரில் யார் அப்படின்னு. அப்போ விக்ரமாதித்தன் ரொம்ப தெளிவாக சொன்னான். என்ன அப்படின்னா, ஒரு இடத்தை பார்த்து சொல்லக்கூடிய ஆற்றல் உள்ளவனை நம்ம சாதாரண நினைக்க முடியாது. ஆனால் அது மட்டும் பத்தாது. அதே போல் அங்கு செல்வதற்கான ஊர்தியை ச தயாரித்தவன் அதுவும் ஒரு பெரிய ஆற்றல் தான். ஆனாலும் கூட இது ரெண்டு மட்டும் இருந்திருந்தால் அவங்களே போயிருக்கலாமே, யார் கண்டுபிடிச்சி கொடுத்தவனோ தேரை ஏறி போனவனும் போயிருக்கலாமே, போகலையே. போனது யார்? இந்த வீரன்தான் போனான். எப்போவுமே வீரம்தான் எதையும் சாதித்து காட்டும். அதனால் இந்த வீரனுக்கே இந்த பொண்ணை கொடுக்கணும்னு சொல்லி முடித்தான். சொல்லி முடிக்கவும் சரியான பதிலை சொன்ன உடனே அந்த வேதாளம் சட்டு நின்னாச்சு. அவனுடைய தோளிலிருந்து நழுவி மீண்டும் முருங்கை மரத்தில் போய் தலகலா தொங்க ஆரம்பித்தது. அப்போ இந்த கதை இந்த அளவில் முடியுது. இனி அடுத்த கதையை தொடர்கின்ற அந்த நிலையை பார்க்க இருக்கிறோம். வேதாளம் அடுத்து என்ன கதையை கேள்வி கேட்க போகுது. இதில் பாருங்கள், ஒரு பட்டிமன்றத்துக்குரிய தலைப்பு மாதிரி இருக்குது. அறிவா வீரமா எது சிறந்தது? இந்த தலைப்புகளை வச்சுக்கிட்டு நம்ம இந்த காலத்தில் பட்டிமன்றமே போட்டுடலாம் போல இருக்குது. இந்த கேள்விக்கான விடையை விக்ரமாதித்தன் சொல்லி முடித்தான். அடுத்த கதைக்கு நாம் தயாராகிறோம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்குரிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் TWITTER, INSTAGRAM, FACEBOOK போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.